பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாநில அளவில் நான்காம் இடமும் தேனி மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்ற மாணவிக்கு கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பாராட்டினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாப்பம்மாள்புரம் காந்தி நகரை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் விஜயலட்சுமி தம்பதியினர். இவர்களது இரண்டாவது மகள் அனுஷ்கா. இவர் தேனியில் உள்ள தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த நிலையில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் நான்காம் இடமும் தேனி மாவட்ட அளவில் இரண்டாம் இடமும் பெற்று சாதனை புரிந்துள்ளார். மாணவிக்கு பாப்பம்மாள்புரம் கிராம நல குழு சார்பாக தலைவர் பாலமுருகன் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரது வீட்டிற்கு வந்து மாணவியை வாழ்த்தி சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மாணவி அனுஷ்கா கூறும்போது, எதிர்காலத்தில் நல்ல முறையில் படித்து மாவட்ட ஆட்சியராக வந்து பொதுமக்களுக்கு சேவை புரிவதே தனது லட்சியம் என்றார்.
ஒருத்தர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரனா அதுக்கு என்ன உதவின்னா கேள்பா கவுன்சிலர்.